ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. இரகசியம் தொடர்ச்சி. முனைவர் டென்னிஸ் வெயிட்லி. நான் அப்போலோ விண்வெளி திட்டத்திலிருந்து இந்த அகக்காட்சி படைப்பு செயல்முறை கடன் வாங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலும் தொண்ணூறுகளிலும் ஒலிம்பிக் திட்டத்தில் அதை இணைத்தேன். அதற்கு விஷுவல் மோட்டார் ரிஹர்சல் என்று பெயர். நீங்கள் மனதில் காட்சியாக எதை படைக்கிறீர்களோ அது உண்மையிலேயே உங்கள் முன் தோன்றும். மனம் குறித்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். நாங்கள் ஒலிம்பிக் ஓட்டக்காரர்கள் சிலரை தேர்ந்தெடுத்து அவர்கள் பங்கேற்கவிருந்த ஒலிம்பிக் நிகழ்ச்சிகளில் ஓடுவதை அவர்களுடைய மனதில் காட்சியாக கற்பனை செய்யுமாறு கூறினோம். அப்போது அவர்களை அதிநவீன பயோஃபீட்பேக் கருவியோடு பிணைத்தோம். அவர்கள் ஓடுதளத்தில் ஓடும்போது எந்த தசைகள் எந்த வரிசை கிரமத்தில் செயல்படுமோ அதே போன்றே அவர்கள் கற்பனையாக ஓடும்போதும் செயல்பட்டதை கண்டு பிரமித்து போனோம். இது எப்படி சாத்தியம்? ஏனெனில் அது உண்மையாக நடைபெறுகிறதா அல்லது கற்பனையில் நடைபெறுகிறதா என்பதை மனதால் வேறுபடுத்தி பார்க்க முடியாது. நீங்கள் மனதிற்குள் நுழைந்தால் உடலினுள்ளும் நுழையலாம். கண்டுபிடிப்பாளர்களையும் அவர்களது கண்டுபிடிப்புகளையும் பற்றி கொஞ்சம் நினைத்து பாருங்கள். ரைட் சகோதரர்களும் விமானமும், ஜார்ஜ் ஈஸ்ட்மேனும் புகைப்பட சுருளும், எடிசனும் மின்விளக்கும், அலெக்சாண்டர் கிரஹாம்பெல்லும் தொலைபேசியும் ஏதாவது ஒன்று படைக்கப்பட்டதற்கோ கண்டுபிடிக்கப்பட்டதற்கோ ஒரே ஒரு காரணம்தான் இருந்திருக்க முடியும். அதை யாரோ ஒருவர் தன் மனதில் காட்சியாக பார்த்திருக்க வேண்டும். அதை அவர்கள் தெளிவாக பார்த்தனர். அதன் இறுதி வடிவத்தை ஒரு காட்சியாக, ஒரு படமாக தங்களது மன சிம்மாசனத்தில் அமர்த்தினர். அவர்களது கண்டுபிடிப்புகளை பிரபஞ்சத்தின் அனைத்து சக்திகளும் அவர்கள் மூலமாக இவ்வுலகிற்கு கொண்டு வந்தன. இவர்கள் ரகசியத்தை அறிந்திருந்தனர். கண்ணுக்கு புலப்படாத சக்திகள் மீது அவர்களுக்கு அசைக்க ஒண்ணாத நம்பிக்கை இருந்தது. தங்களுடைய கண்டுபிடிப்புகளை நிஜ உலகிற்கு கொண்டு வர பிரபஞ்சத்தின் உதவியை நாடக்கூடிய சக்தி தங்கள் மனதிலும் புதைந்து கிடப்பதை அவர்கள் உணர்ந்திருந்தனர். அவர்களுடைய ஆழமான நம்பிக்கையும் வளமான கற்பனையும் மனித குலத்தின் பரிணாம வளர்ச்சிக்கு வித்திட்டன. இன்று ஒவ்வொரு நாளும் நாம் அதன் பலன்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் ஒருவேளை இப்படிப்பட்ட மாபெரும் கண்டுபிடிப்பாளர்களிடம் இருந்தது போன்ற மனம் என்னிடம் இல்லை என்று யோசித்துக் கொண்டிருக்கலாம். அவர்களால் அவற்றை கற்பனை செய்ய முடிந்தது, ஆனால் என்னால் முடியாது என்ற ரீதியில் உங்கள் சிந்தனை போகலாம். உங்களது நினைப்பு உண்மையிலிருந்து வெகு தூரத்தில் இல்லை. ஆனால் இப்புத்தகத்தை நீங்கள் தொடர்ந்து படிக்கும்போது உங்களிடமும் அவர்களிடமிருந்தது போன்ற அதே மனம் உள்ளது என்பதையும் அதைவிட மேலான விஷயங்களும் உள்ளன என்பதையும் கற்றுக்கொள்வீர்கள். மைக் டூலி. நீங்கள் அகக்காட்சி படைப்பில் ஈடுபட்டிருக்கும் போது, உங்கள் மனதில் அக்காட்சிகளை ஓடவிட்டு கொண்டிருக்கும் போது எப்போதும் இறுதி விளைவை மனதில் இருத்தியே அதை செய்யுங்கள். இதோ ஒரு உதாரணம். உங்களுடைய கைகளை உங்கள் முன்னால் நீட்டிக்கொள்ளுங்கள். அதன் மேற்புறத்தை பாருங்கள். கவனமாக உற்று நோக்குங்கள். உங்கள் தோலின் நிறத்தை, சுருக்கங்களை, இரத்த நாளங்களை, வளையங்களை, விரல் நகங்களை நோக்குங்கள். அவற்றை நன்றாக நுணுக்கமாக பாருங்கள். இப்போது உங்கள் கைகளை மெதுவாக மூட துவங்குங்கள். அப்படி மூடும் முன்பாக உங்கள் விரல்கள் ஒரு புத்தம்புதிய காரின் ஸ்டியரிங் வீலை பிடித்திருப்பதை அகக்காட்சியில் பாருங்கள். முனைவர் ஜோ விட்டாலே. அது ஒரு முப்பரிமாண காட்சி அனுபவமாக விளங்கும். அக்கணத்தில் அதுதான் நிஜம் என்பது போல உங்களிடம் ஏற்கனவே அது இருப்பதாக நீங்கள் உணர்வதால் நமக்கு எதற்கு இன்னொரு கார் என்று நீங்கள் வியக்கும் அளவு தத்ரூபமாக அது அமையும். நீங்கள் அகக்காட்சி படைப்பில் ஈடுபடும் போது எந்த நிலையை அடைய வேண்டும் என்பதை முனைவர் ஜோ விட்டாலேயின் வார்த்தைகள் மிக சிறப்பாக தொகுத்துள்ளன. நீங்கள் கண்களை திறந்து இந்த பௌதீக உலகிற்குள் மீண்டும் பிரவேசிக்கும் போது உங்களுக்குள் ஒரு மின்னல் வெட்டினால் உங்களது அகக்காட்சி படைப்பு நிஜமாகிவிட்டதென்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அந்த நிலை நிஜமானது, அந்த தளம் உண்மையானது. அங்குதான் எல்லாமே படைக்கப்படுகின்றன. அந்த நிஜ தளத்தின் விளைவுதான் பௌதீக யதார்த்தம். உங்களது அகக்காட்சி படைப்பின் மூலமாக அந்த நிஜ படைப்பின் உலகினுள் நுழைந்து அதை ஏற்கனவே உணர்ந்து விட்டீர்கள் என்பதால் தான் அது இனியும் தேவைப்படுவது போல உங்களுக்கு தோன்றுவதில்லை. அத்தலத்தில் எல்லாமே உங்களுக்கு நிகழ்காலத்தில் நிகழ்கிறது. அதை உணரும் போது நீங்கள் அதை அறிந்து கொள்வீர்கள். ஜாக் கான்ஃபீல்டு. உணர்வுதான் உண்மையிலேயே ஈர்ப்பை உண்டாக்குகிறது. அகக்காட்சி படைப்போ அல்லது எண்ணங்களோ மட்டும் ஈர்ப்பை தோற்றுவிப்பதில்லை. நிறைய பேர் நான் நன்னம்பிக்கை எண்ணங்களை சிந்தித்தாலோ அல்லது எனக்கு வேண்டியதை அகக்காட்சியில் படைத்தாலோ போதும் என்று நினைக்கின்றனர். ஆனால் அப்படி செய்த பிறகு அபரிமிதமாக இருப்பதாகவோ அன்புடனும் மகிழ்ச்சியுடனும் இருப்பதாகவோ நீங்கள் உணரவில்லை என்றால் அது ஈர்ப்பு சக்தியை உருவாக்காது.
டாப் டாயில். அக்காருக்குள் நிஜமாகவே இருக்கிறோம் என்ற உணர்வு நிலையில் நீங்கள் உங்களை இருத்திக் கொள்கிறீர்கள். எனக்கு அந்த கார் கிடைத்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்றோ, ஒரு நாள் நான் அக்காருக்கு சொந்தக்காரனாக இருப்பேன் என்றோ நினைக்கக்கூடாது. ஏனெனில் அது அந்த உணர்வோடு நெருங்கிய தொடர்புடையது. அது இக்கணத்தில் இல்லை, வருங்காலத்தில் உள்ளது. அந்த உணர்வில் நீங்கள் நிலைத்திருந்தால் அது எப்போதும் வருங்காலத்தில் தான் இருந்து கொண்டே இருக்கும். மைக்கேல் பெர்னார்ட் பெக்வித். பிரபஞ்சத்தின் சக்தி தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளும் திறந்த கதவாக உங்களுடைய அந்த உணர்வும் உங்களுடைய அகக்காட்சியும் செயல்படும். அச்சக்தி என்னவென்று என்னால் கூற இயலாது. ஆனால் அது இருக்கிறது என்பதை மட்டும் நான் அறிவேன். Alexander Graham Bell. Jack Canfield. எப்படி என்று கண்டுபிடிப்பது நமது வேலை அல்ல. எது என்பதில் காட்டப்படும் நம்பிக்கை மற்றும் அர்ப்பணிப்பு மூலமாக எப்படி என்பது வெளிப்படும். மைக் டூலி. எப்படி என்பது பிரபஞ்சத்தின் அதிகார எல்லைக்கு உட்பட்டது. உங்களுடைய கனவை நீங்கள் சுருக்கமாகவும் விரைவாகவும் இணக்கமாகவும் சென்றடையக்கூடிய வழியை பிரபஞ்சம் அறியும். முனைவர் ஜோ விட்டாலே. நீங்கள் பிரபஞ்சத்திடம் ஒரு விஷயத்தை ஒப்படைத்துவிட்டால் அது உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கப்படும் விதத்தை பார்த்து கண்டிப்பாக பயங்கர ஆச்சரியமும் திகைப்பும் அடைவீர்கள். இங்குதான் மாயாஜாலங்களும் அற்புதங்களும் நிகழ்கின்றன. நாம் அக்காட்சி அகக்காட்சி படைப்பை மேற்கொள்ளும் போது ஐம்பூதங்களையும் களத்திற்குள் கொண்டு வருகிறோம் என்பதை ரகசியத்தை போதிக்கும் ஆசான்கள் அனைவரும் உணர்ந்திருந்தனர். நீங்கள் உங்கள் மனதிற்குள் காட்சியை கண்டு அதை உணர்வு பூர்வமாக உணரும்போது இக்கணத்தில் அதை உண்மையிலேயே உடைமையாக்கி கொண்டிருப்பது போல உணரும் நம்பிக்கை தளத்திற்கு நீங்கள் உங்களை அழைத்து செல்கிறீர்கள். எப்படி என்பது குறித்து துளிக்கூட கவலையின்றி இறுதி வடிவில் உங்களது முழு கவனத்தை செலுத்தி அதை உணர்வு பூர்வமாக உணர்வதன் மூலம் பிரபஞ்சத்தின் மீது நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் ஏற்படுத்துகிறீர்கள். உங்கள் மனதில் இருக்கும் காட்சி ஏற்கனவே நடத்தி முடிக்கப்பட்ட ஒன்றாக தெரிகிறது. உங்களது உணர்வும் அவ்வாறே இயங்குகிறது. உங்களது மனதும் உங்களுடைய இருத்தலும் அதை ஏற்கனவே நடந்து முடிந்துவிட்ட நிகழ்வாக கருதுகின்றன. இதுதான் அகக்காட்சி படைப்பு கலை. முனைவர் ஜோ விட்டாலே. இதை நீங்கள் தினமும் செய்ய வேண்டும் என்று விரும்புவதில் தவறில்லை. ஆனால் அதை ஒரு சடங்காக சலிப்பூட்டும் வேலையாக ஆக்கிவிடக்கூடாது. ரகசியத்தை பொறுத்தவரை இங்கு முக்கியமானது மகிழ்ச்சியான மனநிலை. இந்த மொத்த செயல்முறையும் உங்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்த வேண்டும். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உவகையுடனும் இசைவுடனும் அதி உத்வேகத்துடனும் நீங்கள் இருக்க வேண்டும். அகக்காட்சி படைப்பை செய்யும் ஆற்றல் எல்லோருக்கும் இருக்கிறது.
நான் அதை ஒரு சமையலறையின் காட்சியை கொண்டு உங்களுக்கு நிரூபித்து காண்பிக்கிறேன். ஆனால் இது வேலை செய்ய வேண்டுமானால் நீங்கள் உங்களது மனதிலிருந்து உங்களுடைய சமையலறை குறித்த அனைத்து எண்ணங்களையும் தூக்கி எறிந்துவிட வேண்டும். உங்களுடைய சொந்த சமையலறை பற்றி சிந்திக்கவே கூடாது. உங்களது சமையலறையில் இருக்கும் பாத்திர அலமாரி, குளிர்சாதன பெட்டி, அடுப்பு, தரையின் அமைப்பு, சுவரின் வண்ணம் போன்றவற்றின் உருவங்களை உங்கள் மனதிலிருந்து முற்றிலுமாக நீக்கிவிடுங்கள். இப்பொழுது உங்கள் மனதில் உங்களுடைய சமையலறையின் காட்சி தெளிவாக தெரிந்தது இல்லையா? நல்லது. நீங்கள் அகக்காட்சி படைப்பை செய்து முடித்து விட்டீர்கள். அவர்கள் அறிந்திருக்கிறார்களோ இல்லையோ, ஒவ்வொருவரும் அகக்காட்சி படைப்பை மேற்கொள்கின்றனர். அகக்காட்சி படைப்பு வெற்றியின் மாபெரும் ரகசியங்களில் தலையாயது. ஜெனிவி வெக்கரனட். அகக்காட்சி படைப்பு குறித்து இதோ ஒரு சுவாரஸ்யமான தகவல். டாக்டர் ஜான் டிமார்டினி தன்னுடைய சிறப்பு கருத்தரங்குகளில் இதை பகிர்ந்து கொள்கிறார். அவர் தெரிவிப்பது இதுதான். நிலையாக இருக்கும் ஒரு காட்சியையோ அல்லது படத்தையோ கற்பனை செய்தால் அதை மனதில் நிலைகொள்ள செய்வது சிரமம். அதனால் உங்கள் காட்சியில் ஏராளமான இயக்கங்கள் இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். இதை உறுதி செய்து கொள்ள நாம் மீண்டும் சமையலறை உதாரணத்தையே எடுத்துக்கொள்ளலாம். இப்போது இப்படி கற்பனை செய்யுங்கள். நீங்கள் சமையலறைக்குள் நுழைகிறீர்கள். குளிர்சாதன பெட்டியை அணுகி அதன் கைப்பிடியை பிடித்து கதவை திறந்து உள்ளே ஒரு குளிரான தண்ணீர் பாட்டில் இருப்பதை பார்க்கிறீர்கள். கையை உள்ளே விட்டு அதை வெளியே எடுக்கிறீர்கள். அந்த பாட்டிலை தொடும்போது அதன் குளிர்ச்சி உங்கள் கரங்களை தாக்குவதை உணர்கிறீர்கள். ஒரு கையில் பாட்டிலை வைத்துக்கொண்டு மறு கையால் குளிர்சாதன பெட்டியை மூடுகிறீர்கள். இப்பொழுது சமையலறையை இயக்கங்களோடு மனக்கண் முன் பார்ப்பதால் அது சுலபமாகவும் மனதில் இருத்திக் கொள்ள உதவுவதாகவும் இருக்கிறது இல்லையா? நாம் உணர்ந்துள்ளதை விட அதிகமான சக்தியையும் அதிகமான சாத்தியக்கூறுகளையும் நாம் கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட மாபெரும் சக்திகளில் ஒன்றுதான் அகக்காட்சி படைப்பு ஆகும். ஜெனிவிவ் வெகரண்ட். நடைமுறை இயக்கத்தில் சக்திமிக்க செயல்முறைகள். மாசி ஷைமாஃப். இப்படிப்பட்ட மாயாஜால வாழ்க்கை வாழ்பவர்களுக்கும் அப்படி இல்லாதவர்களுக்கும் இடையே ஒரே ஒரு வித்தியாசம்தான் உள்ளது. இப்படிப்பட்ட மாயாஜால வாழ்க்கை வாழ்பவர்கள் சில நியதிகளை ஏற்படுத்தி கொண்டவர்கள். அவர்கள் ஈர்ப்பு விதியை பயன்படுத்தும் வித்தையை பழக்கமாக்கி கொண்டவர்கள். அதனால் அவர்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் மாயாஜாலங்கள் நிகழ்கின்றன. ஏனெனில் அவர்கள் அதை உபயோகிக்க மறப்பதில்லை. அதை ஏதோ ஒரு முறை மட்டும் உபயோகித்துவிட்டு மறந்து விடாமல் எல்லா சமயங்களிலும் பயன்படுத்துகின்றனர். சக்திமிக்க ஈர்ப்பு விதி குறித்தும் பிரபஞ்சத்தின் அப்பழுக்கற்ற செயல்பாடு குறித்தும் மிக தெளிவாக எடுத்துரைக்கும் இரண்டு உண்மை கதைகளை இங்கு பார்ப்போம்.
முதல் கதை ஜீனி என்ற பெண்மணியை பற்றியது. அவள் இரகசியம் திரைப்படத்தின் ஒளித்தட்டை வாங்கி அதன் சாராம்சம் தன் உடலின் ஒவ்வொரு அணுவிலும் நுழைய வேண்டும் என்பதற்காக குறைந்தபட்சம் தினசரி ஒரு முறையாவது பார்த்து வந்தாள். அவளை பாப் பிராக்டர் மிகவும் கவர்ந்தார். அவரை சந்தித்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று எண்ணினாள். ஒரு நாள் காலையில் ஜீனி தனக்கு வந்த அஞ்சல்களை பிரித்து கொண்டிருந்தாள். பாப் பிராக்டருக்கு வந்த கடிதத்தை தபால்காரர் தவறுதலாக அவளது பெட்டியில் போட்டுவிட்டதை கண்டு ஆச்சரியம் அடைந்தாள். அவளுடைய வீட்டிலிருந்து நான்கு வீடுகள் தள்ளித்தான் பாப் பிராக்டர் வசித்து வருவது அவளுக்கு தெரியாது. அதோடு அவளது வீட்டு எண்ணும் பாப் பிராக்டருடைய வீட்டு எண்ணும் ஒன்றுதான். அவள் அந்த கடிதத்தை எடுத்துக்கொண்டு அவருடைய வீட்டிற்கு சென்றாள். கதவு திறந்தபோது பாப் பிராக்டரே அவள் முன்னால் வந்து நின்றதைக் கண்டு அவளுக்கு சந்தோஷம் பிடிபடவில்லை. உலகெங்கிலும் பயணம் செய்து சொற்பொழிவாற்றி வருவதால் பாப் பிராக்டர் அத்தி பூத்தார் போலத்தான் வீட்டில் இருப்பார். இப்படி நேரத்தை கனகச்சிதமாக உருவாக்கி கொடுத்த பிரபஞ்சத்தின் விந்தையை என்னவென்பது? பாப் பிராக்டரை சந்தித்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்னும் ஜீனியின் எண்ணத்திலிருந்து ஈர்ப்பு விதி மக்களை, சூழல்களை, பிரபஞ்சமெங்கும் வியாபித்திருந்த நிகழ்வுகளை இயக்கி அது நிகழுமாறு செய்தது. இரண்டாவது கதை காலின் என்னும் பத்து வயது சிறுவனை பற்றியது. அவன் இரகசியம் திரைப்படத்தை பார்த்திருந்தான். அது அவனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. அவனது குடும்பம் ஒரு வார இறுதி விடுமுறையை கழிக்க டிஸ்னி வேர்ல்டுக்கு சென்றது. முதல் நாள் அங்கு நீண்ட வரிசையில் அவர்கள் காத்து கிடக்க நேர்ந்தது. அதனால் அன்று இரவு தூங்குவதற்கு சற்று முன்பு காலின், நாளை எல்லா பெரிய சாகச விளையாட்டுகளிலும் கலந்து கொள்ள வேண்டும், ஆனால் ஒருபோதும் வரிசையில் காத்திருக்க கூடாது என்று நினைத்து கொண்டான். அடுத்த நாள் காலையில் அவனும் அவனது குடும்பத்தினரும் எப்காட் மையத்தை அப்பூங்கா திறக்கும் சமயத்தில் வந்தடைந்தனர். எப்காட்டில் அன்றைய தினத்தின் முதற் குடும்பமாக அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதை ஒரு டிஸ்னி ஊழியர் வந்து அறிவித்தார். முதல் குடும்பம் என்ற முறையில் அவர்களுக்கு முக்கிய விருந்தினர் அந்தஸ்து கிடைத்தது. உடன் வந்து வழிகாட்ட ஓர் ஊழியரும் எல்லா பெரிய சாகச விளையாட்டுகளுக்கு சிறப்பு நுழைவு சீட்டுகளும் அவர்களுக்கு கிடைத்தன. காலின் கேட்டதற்கும் அதிகமாகவே அவனுக்கு கிடைத்தது. அன்று காலை எப்காட்டில் நுழைய நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் நின்று கொண்டிருந்தன. தன்னுடைய குடும்பம் முதல் குடும்பமாக ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்டது என்பதில் காலினுக்கு துளிக்கூட சந்தேகம் ஏதும் கிடையாது. ரகசியத்தை உபயோகித்ததால் தான் அது நிகழ்ந்தது என்பதை அவன் அறிந்திருந்தான். உலகையே மாற்றும் சக்தி உங்களுக்குள் இருக்கிறது என்பதை பத்து வயதிலேயே கண்டுபிடித்து விட்டால் ஒருவரது வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். உங்களது கற்பனை காட்சி பௌதீக வடிவத்தை பெறுவதை எந்த சக்தியாலும் தடுத்து நிறுத்த முடியாது. அதை முதலில் பிறப்பித்த உங்களை தவிர. ஜெனிவிவ் பெக்கரண்ட்.
ஜேம்ஸ் ரே. மக்களின் கவனம் எதிலுமே கொஞ்ச காலம் மட்டுமே நிலைத்திருக்கும். அதில் அவர்கள் வல்லவர்கள். அவர்கள் நான் மிகுந்த உத்வேகத்துடன் இருக்கிறேன், நான் இந்த நிகழ்ச்சியை பார்த்தேன், என் வாழ்க்கையையே மாற்றி அமைக்க போகிறேன் என்று முழங்குவார்கள். ஆனாலும் எதிர்பார்த்த விளைவுகள் ஏற்படாது. நீல மட்டத்திற்கு சற்று கீழே அது துளிர்த்து வெளியே வர தயாராக காத்திருக்கும். ஆனால் அந்த நபர் மேல் மட்டத்தை பார்த்துவிட்டு இது ஒன்றும் சரிப்பட்டு வராது என்று கூறுவார். என்ன நடக்கும் தெரியுமா? பிரபஞ்சம் இப்படி பதிலளிக்கும், தங்கள் கட்டளை என் பாக்கியம். அது துளிர்த்து மேலே வரவே வராது. நீங்கள் உங்களுடைய மனதினுள் ஒரே ஒரு சந்தேகம் நுழைய அனுமதித்து விட்டால் ஈர்ப்பு விதி அடுத்தடுத்த சந்தேகங்களை வரிசையாக அணிவகுத்து நிறுத்தி வைத்துவிடும். ஒரு சந்தேக எண்ணம் முளைவிட்டால் அதை உடனடியாக கிள்ளி எறிந்து விடுங்கள். அதை வந்த வழியே திருப்பி அனுப்பிவிடுங்கள். நான் விரும்பியதை இப்போது பெறப்போகிறேன் என்பதை அறிவேன் என்ற எண்ணத்தால் அவ்விடத்தை நிரப்புங்கள். அதை மனப்பூர்வமாக உணருங்கள். ஜான் அஸ்ரஃப். நான் ஈர்ப்பு விதி பற்றி அறிந்தவுடன் அதை நடைமுறையில் சோதித்து பார்த்துவிட விரும்பினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தில் நான் அகக்காட்சி பலகை ஒன்ற ஒன்றை உருவாக்கினேன். நான் சாதிக்க விரும்புபவற்றை அல்லது நான் ஈர்க்க விரும்பும் கார், கை கடிகாரம் அல்லது என் கனவு வாழ்க்கை துணைவி போன்றவற்றின் படங்களை வெட்டி அப்பலகையில் ஒட்டுவேன். ஒவ்வொரு நாளும் அலுவலகத்தில் உட்கார்ந்து கொண்டு அப்பலகையை பார்த்து அகக்காட்சி படைப்பை உருவாக்க துவங்குவேன். அதை ஏற்கனவே பெற்றுவிட்ட மனநிலைக்கு உண்மையிலேயே நுழைவேன். பின்னர் நான் வேறு இடத்திற்கு குடிபெயர்ந்தேன். நான் என்னுடைய சாமான்களை அட்டை பெட்டிகளில் போட்டு ஒரு இடத்தில் கொண்டு போய் வைத்தேன். அடுத்த ஐந்து வருடங்களில் மூன்று இடங்களுக்கு மாறினேன். பின்னர் கலிபோர்னியா வந்தடைந்து இந்த வீட்டை வாங்கினேன். ஒரு வருடம் செலவழித்து அதை புதுப்பித்தேன். பின் ஐந்து வருடங்களுக்கு முன்பு நான் அட்டை பெட்டியில் போட்டு வைத்திருந்த அனைத்து சாமான்களையும் அப்புது வீட்டிற்கு கொண்டு வந்தேன். ஒரு நாள் காலையில் என் மகன் கீனன் என் அலுவலக அறைக்குள் வந்தான். ஐந்து வருடங்களாக திறக்கப்படாமல் இருந்த பெட்டிகளில் சில வாசல் அருகே கிடந்தன. அப்பா, இப்பெட்டிகளில் என்ன இருக்கிறது என்று அவன் கேட்டான். அவை என்னுடைய அகக்காட்சி பலகைகள் என்று கூறினேன். அவன் அகக்காட்சி பலகை என்றால் என்ன என்று கேட்டான். நான் என்னுடைய இலக்குகளை அதில்தான் குறித்துக் கொள்வேன். நான் வாழ்க்கையில் சாதிக்க விரும்புபவற்றை இலக்குகளாக அதில் ஒட்டி வைப்பேன் என்று பதிலளித்தேன். அவனுக்கு நான் கூறியது புரியவில்லை. அதனால் அவனிடம், வா, நான் உனக்கு அதை காட்டுகிறேன், அப்போதுதான் உனக்கு எளிதாக புரியும் என்று கூறி பெட்டி அருகே அவனை அழைத்து சென்றேன். நான் அப்பெட்டியை திறந்தேன். அதிலிருந்து ஒரு அகக்காட்சி பலகையில் நான் ஐந்து வருடங்களுக்கு முன்பு அகக்காட்சி படைப்பில் பார்த்த ஒரு வீட்டின் படம் இருந்தது.
எனக்கு அதிர்ச்சி அளித்த விஷயம் என்னவென்றால், அப்படத்தில் இருந்த வீட்டில்தான் நாங்கள் அப்போது வசித்துக் கொண்டிருந்தோம். அப்படத்தில் இருந்தது போன்ற ஒரு வீடல்ல, படத்தில் இருந்த அதே வீடு. நான் எனக்கு தெரியாமலேயே என் கனவு வீட்டை வாங்கி புதுப்பித்து குடிபுகுந்துள்ளேன். நான் அப்படியே ஆடி போய்விட்டேன். அப்படத்தை பார்த்து அழத் துவங்கினேன். கீனன், ஏனப்பா அழுகிறீர்கள் என்று கேட்டான். கடைசியாக நான் ஈர்ப்பு விதி எப்படி வேலை செய்கிறது என்பதை புரிந்து கொண்டேன். இறுதியில் அகக்காட்சி படைப்பின் முழு ஆற்றலையும் அறிந்து கொண்டேன். நான் படித்த அனைத்தையும், நான் என்னுடைய வாழ்க்கை முழுவதையும் எப்படி நடத்தி வந்தேன் என்பதையும், என் நிறுவனங்களை எப்படி உருவாக்கினேன் என்பதையும் புரிந்து கொண்டேன். அது என் வீட்டு விஷயத்திலும் வேலை செய்துள்ளது. நான் என் கனவு வீட்டை வாங்கியிருக்கிறேன். அதை அறிந்திருக்க கூட இல்லை. கற்பனைதான் எல்லாம். அது வாழ்க்கையில் வரப்போகும் வசந்தங்களின் முன்னோட்டம். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். நீங்கள் உங்கள் அகக்காட்சி பலகையை உருவாக்க உங்கள் கற்பனை குதிரையை தட்டிவிடுங்கள். நீங்கள் விரும்பும் பொருட்களின் படங்களை, உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அது குறித்த படங்களை அதில் ஒட்டுங்கள். அப்படத்தை ஜான் அஸ்ரப் செய்தது போல தினசரி நீங்கள் பார்க்கும் இடத்தில் வைத்திருந்து அதை பார்த்து கொண்டிருங்கள். அவை ஒவ்வொன்றும் உங்கள் வாழ்வில் மெய்யாகும் போது அவற்றை பெற்றுக்கொண்டு நன்றியுணர்வை அவற்றிற்கு காணிக்கையாக்கிவிட்டு அப்படங்களை எடுத்துவிட்டு புதிய படங்களை அவ்விடத்தில் ஒட்டுங்கள். குழந்தைகளுக்கு ஈர்ப்பு விதியை அறிமுகப்படுத்த இது மிகச்சிறந்த வழி. உலகெங்கிலும் உள்ள ஆசிரியர்களையும் பெற்றோர்களையும் அகக்காட்சி பலகையின் உருவாக்கம் உத்வேகமூட்டும் என்று நான் நம்புகிறேன். இரகசியம் இணையதள குழுமத்தை சேர்ந்த ஒருவர் தன்னுடைய அகக்காட்சி பலகையில் இரகசியம் திரைப்பட ஒளித்தட்டின் படம் ஒன்றை ஒட்டி வைத்தார். அவர் அத்திரைப்படத்தை பார்த்திருந்தார். ஆனால் அதன் ஒளித்தட்டு அவரிடம் இருக்கவில்லை. அவர் தனது அகக்காட்சி பலகையை தயாரித்து இரண்டு நாட்கள் கழித்து அந்த இணையதள குழுவில் செய்திகளை இடம்பெற செய்த முதல் பத்து பேருக்கு இலவசமாக இரகசியம் திரைப்பட ஒளித்தட்டை தருகிறேன் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட நான் உந்தப்பட்டேன். அந்த பத்து பேரில் அவரும் ஒருவர். அவர் தனது அகக்காட்சி பலகையில் படத்தை ஓட்டி ஒட்டி இரண்டு நாட்களுக்குள் இரகசியம் திரைப்பட ஒளித்தட்டு அவருக்கு கிடைத்துவிட்டது. அது ஓர் ஒளித்தட்டோ அல்லது ஒரு வீடோ எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அதை மனதில் உருவாக்கி நிஜமாகவே பெற்றுக்கொள்ளும் போது கிடைக்கும் உணர்வு அற்புதமானது. அகக்காட்சியில் பார்த்து அதனால் பயனடைந்த மற்றொரு சக்திமிக்க உதாரணம் என் அம்மா. ஒரு புதிய வீடு வாங்க வாங்கிய அனுபவம் பற்றியது. ஒரு குறிப்பிட்ட வீட்டிற்கு விண்ணப்பித்திருந்த பலரில் என் அம்மாவும் ஒருவர். என் அம்மா வீட்டை தனதாக்கிக் கொள்ள ரகசியத்தை உபயோகிக்க முடிவு செய்தார். அவர் உட்கார்ந்து தனது பெயரையும் அப்புதிய வீட்டு முகவரியையும் சேர்த்து பல முறை எழுதினார். அதுதான் அவருடைய முகவரி என்பது போல உணரும் வரை அவர் எழுதுவதை நிறுத்தவில்லை.
பின் தனது வீட்டு சாமான்களை அவ்வீட்டில் அதனதன் இடத்தில் வைப்பது போல கற்பனை செய்தார். இது முடிந்து ஒரு சில மணி நேரங்களுக்குள் அவருக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. அவரது விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டதென்ற செய்தியோடு. அவர் அவ்வீடு தனக்குத்தான் என்பதை மனதளவில் அறிந்திருந்ததனால் அது அவருக்கு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தவில்லை. எப்பேற்பட்ட ஒரு அனுபவம். ஜாக் கேன்ஃபீல்டு. உங்களுக்கு என்ன வேண்டும் என்று தீர்மானித்துக் கொள்ளுங்கள். அதை சொந்தமாக்கிக் கொள்ள முடியும் என்று நம்புங்கள். அதை பெற நீங்கள் தகுதியானவர் என்றும் அதை பெறுவது சாத்தியம்தான் என்றும் நம்புங்கள். பிறகு தினசரி பல நிமிடங்களுக்கு கண்களை மூடிக்கொண்டு அகக்காட்சியில் அதை ஏற்கனவே பெற்றிருப்பது போல கற்பனை செய்து கொள்ளுங்கள். அதை ஏற்கனவே சொந்தமாக்கி கொண்டிருக்கும் உணர்வோடு இருங்கள். அதிலிருந்து மீண்டு வந்து நீங்கள் ஏற்கனவே மகிழ்ச்சியுடன் அனுபவித்துக் கொண்டிருக்கும் நன்றி உணர்தலுடன் இருக்கும் விஷயங்கள் மீது கவனம் செலுத்துங்கள். அதை எப்படி உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பது என்பதை பிரபஞ்சம் அறியும் என்ற விசுவாசத்தோடு அதை பிரபஞ்சத்தின் பொறுப்பில் விட்டுவிட்டு உங்களது வழக்கமான செயல்களை தொடருங்கள். ரத்தின சுருக்கமாய் இரகசியம். எதிர்பார்ப்பு ஒரு ஆற்றல் மிக்க ஈர்ப்பு சக்தி. உங்களுக்கு வேண்டியதை மட்டும் எதிர்பாருங்கள், வேண்டாதவற்றை தவிர்த்து விடுங்கள். உங்களுடைய சக்தியை சரியான முறையில் இடம்பெயர செய்து நீங்கள் வேண்டுபவற்றை உங்கள் வாழ்வில் அதிகமாக கொண்டு வருவதற்கு சிறந்த செயல்முறை நன்றியுணர்தல் ஆகும். நீங்கள் வேண்டும் என்று விரும்புபவற்றிற்கு முன்னதாகவே நன்றி தெரிவிக்கும் செயல் உங்களுடைய ஆசைகளை முடுக்கிவிட்டு பிரபஞ்சத்திற்கு இன்னும் சக்தி வாய்ந்த சமிக்ஞையை அனுப்பும். உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் மகிழ்ச்சியாக அனுபவித்துக் கொண்டிருப்பது போன்ற காட்சியை உங்கள் மனதில் உருவாக்குவதுதான் அகக்காட்சி படைப்பாகும். அகக்காட்சி படைப்பில் ஈடுபடும் போது அவற்றை இப்போதே கொண்டிருக்கும் உணர்வையும் சக்திமிக்க எண்ணங்களையும் உருவாக்குகிறீர்கள். நீங்கள் உங்கள் மனக்கண்ணால் என்ன பார்த்தீர்களோ அதே யதார்த்தத்தை ஈர்ப்பு விதி உங்களுக்கு திருப்பி அளிக்கும். ஈர்ப்பு விதியை உங்களுக்கு சாதகமாக உபயோகப்படுத்திக் கொள்ள அதை ஒருமுறை நிகழ்வாக ஆக்காமல் அதை ஒரு பழக்கமாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஒரு நாளின் இறுதியில் தூங்கப் போவதற்கு முன்பு அன்றைய தினத்தின் நிகழ்வுகளை மனக்கண்ணால் பாருங்கள். ஏதாவது ஒரு நிகழ்வோ அல்லது தருணமோ நீங்கள் விரும்பியபடி அமையவில்லை என்றால் அதை அழித்துவிட்டு நீங்கள் எப்படி நிகழ வேண்டும் என்று விரும்பியிருந்தீர்களோ அப்படி நடைபெற்றது போல உங்கள் மனதில் மாற்றி ஓடவிட்டு பாருங்கள். தொடரும். ஓம்.